ஏற்பாட்டில இன்றைக்கு இந்த இடத்துல சமூக மாற்றிய குழு அந்த அமைப்பு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இணங்க புதிய வாழ்வு என்கின்ற ஒரு வீதி நாடகத்தை நாங்கள் செய்ய போறோம். மைக்கொண்டும் பாவிக்க மாட்டோம். தயவு செய்து வெளியில கொஞ்சம் அமைதியா இருந்து இந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு பிள்ளைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளும். நன்றி.
என்ற பேர் ரொபின்சன். எனக்கு வயசு பதினாலு. எனக்கும் உங்களை மாதிரி விளையாட விருப்பம். ஆரெல்லாம் பாருங்களா என்னோட விளையாட வாரீங்களா? ஆ
நான் வரேன்.
ஆ வா வா வா. என்ன விளையாட்டு விளையாடும்?
எவடம் எவடம் புளியடி. எவடம் எவடா
புளியடி புளியடி
புளியடி புளியடி.
எவடம் எவடா
புளியடி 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 புளியடி.
எவடம் எவடா. அங்க
இல்ல இல்ல அங்க
இங்க
இல்ல.
நீ அலாப்பு வாடா அண்ணா.
ஜே நான் நேற்று படம் குறி கொண்டு போனான்.
ஆ
டீச்சர் சொன்னா இந்த படம் நல்ல வடிவாகடா கண்டு அப்பாட்ட கலர் பட்டி வாங்கி பாப்பா மாறி வாங்கி கொண்டு வரேன்.
இண்டையா நுழைப்பு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. இதை வச்சு பிள்ளைகள படிப்பு செலவை பாக்குறதோ, இல்லாட்டி சாப்பாட்டு செலவை பாக்குறதோ, இல்லாட்டி மருந்து செலவை பாக்குறதோ, என்ன செய்யறது? கால தொடக்க மாலை வரைக்கும்,
மாடு போல உழைச்சாலும்,
கால தொடக்க மாலை வரைக்கும்
மாடு போல உழைச்சாலும்
அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு,
கொஞ்சம் கூட மிஞ்சதில்ல,
அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு
கொஞ்சம் கூட மிஞ்சதில்ல.
என்ன செய்யறது?
நாங்கள் எப்படி வாழுறது,
என்ன செய்யறது?
நாங்கள் எப்படி வாழுறது?
என்ன மச்சான்?
ஆ
ஆ வேலை வேலைக்கெல்லாம் போய் கிடக்கும் போல
வாடா வாடா. ஓமடா, கன நாளை ஃப்ரெண்டை தான் ஒரு வேலை வந்துச்சு, அதான் போய் வாரேன்.
காசு கொஞ்சம் புழங்குது போலக்கா.
ஓமடா, இந்தியன் சம்பளம் தான் கிடக்கடா.
அப்படியா?
சரி இங்க நீ ரெண்டு நான் போட்டு வாரேன். வீட்டை மனுஷ பிள்ளைகள் பார்த்த உடனே நான் வாரேன்னா.
டேய் டேய், இங்க வா. இப்ப எங்க இப்ப அவசரமா போற? இங்க வா, இதுல ஏறு, இங்க வா, இங்க வா. வேலைக்கெல்லாம் போனி கொஞ்சம் உடம்பு அலுப்பா அப்படி இப்படி இருக்கும். கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா தானே.
அடே நீ வேற விசர்க்கா சொன்னிக்கிற.
என்ன
சொன்னா என்னடா, வீட்டுல நாலஞ்சு நாளா ஒழுங்கான சாப்பாடு இல்லையடா. இன்றைக்கு இந்த காசை கொண்டு போய் தான் ஏதாவது வேண்டி கொடுக்கணும்.
டேய்
இங்க நீ குரோனைக்காத, நான் போயிட்டு வரேன். சரியே வா.
டேய் இங்க வா. நான் இப்ப உன்னோட காசு கட்டுறானோ? ஆ, நான் இப்ப உன்னோட காசு கட்டுறானோ? எல்லாத்தையும் நான் எடுக்கிறேன், சரியோ? நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ இரு, இங்க வா. கம்பெனி மட்டும் தந்தா காணும், சரியோ?
சரி சரி.
இருந்தாலும் கொஞ்சம் காணா கிடக்கு. இந்த ஆண்டா மட்டும் தான்.
சொன்னா கேட்கிறானே இவன். டேய் சொன்னானே இல்லையடா.
டேய் வாடா இங்க வா. ஏய் எப்படி இருக்கு?
ஆ சோக்கா இருக்கு.
ஓகே இருக்கு.
ஆ நாளைக்கும் வா, சரியா?
ஆ சரி. ஓ
ஏய்
அப்பா வாரண்டாரு கலர் பட்டி வாங்கி கொண்டு.
அண்ணா அப்பா வந்துட்டாரோ?
ஓ இல்ல என்ன மேல இப்ப வருவார்.
எனக்கு அப்பா வருவாருன்னு இருக்கு.
பாப்போம் எல்லாருக்கும் தான்.
ஏய் ஏய் எங்கேடி போட்டு இந்த சனியனுகள்
என்னப்பா நீங்கள் எங்கண்ட பிள்ளைகளை போய் சனியன் என்று சொல்றீர்கள்?
உங்களை சனியன்னு சொன்னா வேற என்னன்னு சொல்றதா?
இங்க பாருங்க, அந்த குழந்தைகள் எவ்வளவு பயப்படுதல் என்று.
ஏய் நான் உங்கண்ட அப்பா, என்ன ஏன் பா அத்து பயப்படுறிய? ஜலவா வாஞ்சால.
இங்க நீங்கள் வரைக்க கலர் பட்டி பென்சில் எல்லாம் வாங்கி வருமென்று பிள்ளைகள் ஆசையா இருந்தார். இப்படி வந்து நிற்கிறீர்கள்.
ஓ உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கலர் பெட்டி, பென்சில், விளையாட்டு, படிப்பு, பள்ளிக்கூடம், டியூஷன். இங்க உழைச்ச கொட்டிய வச்சிருக்குதா?
திரும்ப திரும்ப சொல்றேன், பிள்ளைகள் எவ்வளவு பயம் பயப்படுதுகள்.
ஓ நீ ஒரு பொம்புல எனக்கு கை நீட்டி கதைக்க வலிக்கிட்டானே. எல்லாம் நான் கொடுத்த இடம். உன்ன
அப்பா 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 அடிக்காதப்பா, அப்பா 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 சண்டை பிடிக்கிறவர் எனக்கு சண்டை என்றா பயம்.
அப்பா
டீச்சர் சொன்னவா நான் நல்லா கட்டிக்காரன் நல்லா படிப்பேன். இவியல் ஒவ்வொரு நாள் இரவுல சண்டை பிடிக்கிறதால நாங்கள் ஒழுங்கா படிக்கிறதில்ல. எனக்கு சண்டை என்றா பயம்.
எங்களுக்கு வீட்டுல கிடைக்க வேண்டிய அன்பும் பாசமும் அரவணைப்பும் எங்களுக்கு கிடைக்காட்டி நாங்கள் எங்க போறது? நாங்கள் யார்கிட்ட போறது?
இனிமேல் ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல இருக்கல என்னால, நான் போறேன்.
அப்பா அப்பா போவாங்கப்பா, எங்களை விட்டு போவாங்கப்பா.
அப்பா
அப்பா
ஏய்
நீங்க நாங்க என்னப்பா செய்வோம்?
அப்பா நில்லுங்கப்பா.
ஏய் விடுங்கடா, நீங்களும் கொம்மாம் என்னன்னாலும் செய்து துளைங்கோ. எனக்கு ஆயிரம் வீடு இருக்குது.
அப்பா அப்பா.
அப்பா அப்பா அம்மா நோய் பசிக்குதானே, என்னடா சாப்பிட?
நான் என்ன தம்பி செய்கிறது? எவ்வளவு நாளைக்கு நானும் மயிலாட்டி என்று பண்ணி சமைக்கிறது? பெண்ணு என்ன பெண் செய்ய சொல்ற?
நான் வேலைக்கு போட்டேன் அம்மா.
ஐயோ, படிக்கிற வயசுல வேலைக்கு போகணுன்ற உனக்கு என்ன வேலை தம்பி தெரியும்?
அது நான் உங்க எங்க நடத்து அவன் கனியும் சும்மா அவன் சீமந்து வேலையை போறவங்களாம்மா. நான் அவங்களோட போறேன். தங்காச்சியை பள்ளிக்கூடம் போடுவாங்க அம்மா.
புள்ள அம்மா சொல்றேன் அம்மா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்மா.
நான் போக மாட்டேன் அம்மா. போன அண்ணா அங்கே கேப்பினம், அப்பா அங்கே கேப்பினம், வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாம் கேப்பினம். நான் என்னத்தை அம்மா சொல்லுவேன்?
அப்ப என்ன என்ன செய்ய சொல்றீங்க? சொல்லுங்க.
என்ன நாங்கள் எப்படி எதால பார்த்து சிரிச்சு பண்ணிக்கிறோம்? இதில் வேற எங்க நடக்கிற கதையா சொல்லுங்க? வேற எங்க நடக்கிற கதையா? எங்கட வீடுகள்ல எங்கட ஊர்கள்ல நடக்கிற கதை என்ன? இதில் மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. அதில் பற்றி சொல்லிதான் நாங்கள் இங்க வந்தாங்க.
கதையொன்று சொல்ல வந்தோம், நாங்கள் கதையொன்று சொல்ல வந்தோம்.
கதையொன்று சொல்ல வந்தோம், நாங்கள் கதையொன்று சொல்ல வந்தோம். கதையொன்று சொல்ல வந்தோம், நாங்கள் கதையொன்று சொல்ல வந்தோம். கதையொன்று சொல்ல வந்தோம், நாங்கள் கதையொன்று சொல்ல வந்தோம்.
ஊர் கெட்டு போச்செங்கட பேர் கெட்டு போச்சு,
ஊர் கெட்டு போச்செங்கட பேர் கெட்டு போச்சு.
அதை இங்கு சொல்ல வந்தோம்,
அதை இங்கு சொல்ல வந்தோம்.
எப்படி வாழ்ந்த மக்கள்
இன்று எப்படி ஆகி போனோம்? எப்படி வாழ்ந்த மக்கள் இன்று எப்படி ஆகி போனோம்? சந்தைக்கு சந்தை சண்டித்தனம் செய்து சந்ததியை கெடுத்தோம். சந்திக்கு சந்தி சண்டித்தனம் செய்து சந்ததியை கெடுத்தோம். ஊர்கட்டு போச்செங்கட பேர் கெட்டு போச்சு, ஊர்கட்டு போச்செங்கட பேர் கெட்டு போச்சு.
புத்தகம் தூக்கும் கைகள்
மது போத்தலை தூக்குதையோ. புத்தகம் தூக்கும் கைகள் மது போத்தலை தூக்குதையோ. நித்தமும் வரும் செய்தித்தாள்களை பார்த்திட அச்சமாயிருக்கிறோ. நித்தமும் வரும் செய்தித்தாள்களை பார்த்திட அச்சமாயிருக்கிறோ. ஊர்கட்டு போச்சங்கட பேர் கெட்டு போச்சு, ஊர்கட்டு போச்சங்கட பேர் கெட்டு போச்சு.
ஊர்கட்டு போச்சங்கட பேர் கெட்டு
சரியம்மா, நான் ஸ்கூலுக்கு போய் துளைக்கிறேன்.
ஹாய்,
இதுவே வார நேரம்
சாரி, வாரத்து கொஞ்சம் லேட் ஆயிட்டு. சரி சரி, வேற இரு.
தெரியும் தானே, நிறைய நேரம் ரோட்ல நிக்கலாம்.
சரி ஓகே, இரு இரு. கிளாஸுக்கு போய் ஆவாரு.
போகாம தானே இங்க வாரனா?
ஆ சரி, ஆ செல்ஃபி ஒன்று எடுப்போமா? இங்கே நான் அண்டே கேட்டது என்ன மாதிரி?
எது?
அதான் நான் அண்டே கேட்ட ஒரு விஷயம்.
ஐயோ அது இப்ப வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு.
ஏன் பயப்படுறீரா? என்ன பயம்?
வேண்டாம், அது பின்னால் பெரிய பிரச்சனை வந்து.
அப்ப உங்களுக்கு என்ன நம்பிக்கை இல்லையோ?
நம்பிக்கை இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
இங்கே நான் உங்களை தான் கல்யாணம் செய்ய போறேன், சரியோ? ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். நீர் வேற, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீர் வேற.
எனக்கு பயமா இருக்கு. யாருக்கே தெரிய வந்தா?
ஆ டேய் வந்தால் என்ன வேலை வந்துட்ட?
ஓடா நீ என்ன மாதிரி எப்படி இருக்க?
ஆ என்னடா போகுது. சரி தள்ளி இருப்ப.
ஆ என்னடா
சரி பாத்தியோ போன்.
அந்த மாதிரி புது போனேன்டாடி.
ஓ மாமா அடுத்து விடு. ஆ செல்ஃபி எடுப்பேன் நாங்க.
வெள்ளையாதாங்களா கேட்டாடி.
ஓ நானும் பண்ணல அப்புறம் என்ன ஒரு படம் ஒன்று நான் பாப்போமே.
ஓ ஓட பாப்.
ஆ வேற
ஒடே தம்பி,
யாரு வெளியே போயிட்டாச்சு.
ஒடே பள்ளிக்கூடம் நாளா எல்லா பிள்ளைகளும் சந்தோஷமா காலம் பள்ளிக்கூடம் போதும்.
ஆ
இப்படி ரோட்ல வந்து இருக்கிறியா பள்ளிக்கூடம் போகாமல்?
அது பள்ளிக்கூடம் வேண்டிய லீவு.
என்னடா உங்களுக்கு மட்டும் லீவோடா? அடே கொரோனா கொரோனான்ட்டு அரைவாசி படிப்பு இழந்தோம். இப்ப பெட்ரோல் இல்ல டீசல் இல்லைன்னு அதுக்கும் போச்சுது. இப்பதானடா பள்ளிக்கூடம் நடக்குது, ரோட்ல வந்து நிக்கிறீங்களடா. ஆ நீ என்ன பள்ளிக்கூடம் போக நிக்கிற?
படிக்க விருப்பம், வீட்டுல கஷ்டம்.
கஷ்டமா கஷ்டப்பட்டு ரோட்ல வந்து நிக்கிறியடா. அடே இங்க வாடா, எந்த காலத்துல இருக்கிற? அடே படிக்க கஷ்டம்டா ரோட்ல வந்து நிக்கிறது, வீட்டுல நிக்கிறதுல அந்த காலமடா. ஆ நீ விருப்பமா பள்ளிக்கூடம் போனா அஞ்சா எத்தனை பெரிய மனுஷன் உண்ட படிப்புக்கு உதவி செய்யற ஆர்வமா இருக்கேன் தெரியும். நீ இப்படி நிக்கிற கஷ்டப்பட்டு ரோட்ல வந்து நிக்கிறாடா. அடே பள்ளிக்கூடம் போகாம அப்படி ரோட்ல வந்து என்னடா செய்ய போற? ஆ ஐயா பள்ளிக்கூடம் போகாம வேலைக்கு போறது, வேலைக்கு வச்சிருக்கிறார்கள், வேலைக்கு அனுப்புறார்கள், எல்லாருமே தண்டனைக்குரிய குற்றவாளிகள்.
அவன் அவனும் தான் போறது.
சரியோ, பள்ளிக்கூடம் போக வேணும். தம்பி நீ ஏன்டா போ இல்ல? டேய் இங்க வாடா. நீ என்ன வச்சுக்கிற பாக்கெட்?
அது போன்
எங்கால போகணும் உனக்கு?
ஆ மாமா
மாமா தந்தவன். இங்க வா. நீ ஏன் பள்ளிக்கூடம் போக நிக்கிற?
அண்ணா வீட்டுல நிறைய வாகனங்கள் நிக்குது.
ஓ
அதோட எங்கட மாமா என்ன வார மாசம்
ஓ
வெளிநாட்டுக்கு கூப்பிடுன்னு சொல்லி போட்டேன். பேருந்து நானே பள்ளிக்க போன மீனா கட்டு கொண்டு ஆ படிக்க.
அட இங்க வாடா, உங்களோட விட்ட வாகனம் நிக்கிறது, ஆ காசு இருக்கிறது எல்லாம் நல்ல விஷயம் தானடாப்பா. அதை விட மாமா வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு கூப்பிடுறது நல்ல விஷயம் தான். ஆனால் வெளிநாட்டுல இருந்தா உள்நாட்டுல இருந்தா பள்ளிக்கூடம் போக வயசுல பள்ளிக்கூடம் போய் படிச்சா தாண்டா உலகத்துல எங்க போனாலும் நல்லா இருக்கலாம்டா. அடே பள்ளிக்கூடம் போற நேரம் பள்ளிக்கூடம் போகணும்டா.
அது நான் எங்களை எங்களை வேலை
ஆ விளங்குது
ஐயா நீங்க போறீங்களே, எங்க நீங்க போங்க, நாங்க போவோம்.
பார்க்க எங்களுக்கு தெரியும். நீங்க போங்க உங்களோட வேலை பார்க்க. நீங்க நான் போங்க உங்க வேலை போங்க போங்க போ.
நாங்க போவோம், நீங்க போங்க.
நீங்க போங்க.
பிள்ளைகள்? எப்படி பள்ளிக்கூடமா ரோட்ல நிக்கலாமே?
இல்ல
சொல்லுங்க பிள்ளைகள் எழுதாக்கி.
இல்ல நாங்கெல்லாம் படிப்போம், நீங்க போங்க.
சரி சரி, வெளியில வா.
அட சிரிக்காதங்களே.
தம்பியா,
தலை பின்னாலவா?
எவ்வளவு போ.
நீங்கள் அப்பன் ரோட்ல இருக்கிறீங்களே?
ஓ
ஆ ரைட் ரைட். பள்ளிக்கூடம் போறேன்.
இல்ல
சரி, நீங்கள்லாம் நாக்கள், நீங்கள் பள்ளிக்கூடம் போக தேவையில்லை.
ஆ ஓ
சரியோ? நீங்கள் வீட்டை பற்றியும் யோசிக்க தேவையில்லை, இந்த சமூகத்தை பற்றியும் யோசிக்க தேவையில்லை, சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ அதான் அது அப்படி அதான்.
அது என்னண்ட ஐயா?
அது என்னண்டோ?
ஓ
ஐயா என்ன ஐயா இது?
ஆ? ஆ?
ஆ இது என்ன செய்யும்?
இது என்ன செய்யுமோ?
ஆ ஆ
இது என்ன செய்யுமாண்டா? ஓ
அது சத்தமா சொல்றது.
ஐயா சோக்கா இருக்கு ஐயா.
ஆ
அந்த மாதிரியா?
ஆ
அந்த மாதிரி இருக்கு.
ஓ
ஆ
இன்னும் கொஞ்சம் தாங்க.
என்னும் வேணுமோ? என்னும் வேணுமெண்டா காசு வேணும்.
காசு
காசு காசு உங்கள்ட்ட இல்ல.
ஓ
ஐயா தாங்க ஐயா, காசு இல்லை ஐயா.
ஆ உன்னடா காசு இல்லையோ? வேற என்ன வச்சிருக்க?
ஒரு போனோம்டா
ஆ எடு பாப்பா. ஆ இது எப்படியும் ஒரு முப்பது சேரும். சரியோ? ஆ இப்ப தந்ததுக்கு இது சரியா போச்சு இது.
என்ன
சரியோ? வேற ஏதாவது கொஞ்சம் மாதிரி.
போயிட்டே கிடாக்கு போ. ஓ இது அன்னைக்கு வேணும்.
ஆ அப்ப அதே எடுத்து கொண்டாதார். ஓ ஓ ஓ கொண்டா கொண்டா.
அடுத்த வேற தருவோம் காட்டா தெரியும்.
ஆ
அவன்கிட்ட போங்கடாக்கு ஐயா, அவன் வீட்டையும் போங்கடாக்கு.
ஓ ஓ
என்னட்ட ஒன்றும் இல்ல, வீட்டையும் ஒன்றும் இல்ல, எனக்கு மட்டும் கொஞ்சம் சும்மாதாங்க.
சரி. ஆ நாங்கள் கோடி கோடியா போட்டு கொண்டாடுறோம், சும்மாதான் இருந்துங்க. நாங்கள் அங்க இருந்து இங்க கொண்டு வந்து, இங்க இருந்து அங்க கொண்டு வந்து, அந்த கப்பல்ல இருந்து இந்த கப்பலுக்கு மாத்தி, இந்த கப்பல்ல இருந்து அந்த கப்பலுக்கு மாத்தி, அவைகளுக்கு அதை கொடுத்து இவைகளுக்கு இதை கொடுத்து கோடி கோடியா போட்டு கொண்டாடுறது சும்மா தான் இருக்குங்க. நாங்கள் என்ன உன்ன மாதிரி ரோட்டுல தீர முட்டாள நினைச்சியல? எங்கண்ட வாழ்க்கை என்ன? உன்னோட ஒண்ணும் இல்லையோ? நான் சொல்றத நீ செய், சரியோ? நீ என்ன செய்யறாண்டா, இப்படியோ உதால போ. டேய் சொல்ற போனியண்டா, இந்த சந்தியல் தெரு வழியா ஆக்க அனுப்பினோம், அவையில கட்டிச்சு கிட்டக்கிற எல்லாத்தையும் பறிச்சு கொண்டு வா. ஓ வா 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 வா.
கண்ணு மங்கி போச்சுது, கண்ணு மங்கி போச்சுது, கால்கள் சோர்ந்து போச்சுது, கால்கள் சோர்ந்து போச்சுது, கண்ணு மங்கி போச்சுது, கண்ணு மங்கி போச்சுது, கால்கள் சோர்ந்து போச்சுது, கால்கள் சோர்ந்து போச்சுது, அறிவு மங்கி போச்சுது, அறிவு மங்கி போச்சுது, அன்பு பாசம் போச்சுது, அன்பு பாசம் போச்சுது, அறிவு மங்கி போச்சுது, அறிவு மங்கி போச்சுது, அன்பு பாசம் போச்சுது, அன்பு பாசம் போச்சுது.
எல்லாம் பிடிக்குது.
ஐயோ
டேய் உன்னதான்,
ஆனா உங்களை தான்
டேய் உன்னதான், நெஞ்சா நெஞ்சா.
என்ன இவ்வளவு பேருன்னு பார்த்தோம், நீங்க என்ன பாக்குறாங்க? என்ன இது?
ஏய் உலாவரம் பாக்குற சரி, நீ ஏன் நான் முறால் பேர் பாக்குறேன்?
மனிதரை கலங்களாக்குறோம், மனிதரை மனிதர் பாக்குறோம்.
டேய் நானே சரி பாக்குறேன் சரி, நீ என்ன அங்க முறாஜ் பார்த்து நிக்கிறா?
என்ன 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 புராஜ் பாக்குற? என்ன ஆட்டு எடுத்து காய்க்கிறாரு?
டேய் ஆ சரி
தம்பி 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 டேய், அடே பொறுங்கடா, அஞ்சு பாட்டு எவ்வளவு பெரிய மனுஷன் இந்த படிக்கிற பிள்ளைகள்.
எட்டு பி எட்டு பி எட்டு பி.
ஏன் அப்படி இந்த இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்துக்கு இப்படி சண்டை பிடிக்கிறீங்களா?
அண்ணா அவனே அங்க என்ன
ஐயா
வாழ்வுகள் தோலையும் மண்ணில், வாழ்வுகள் தோலையும் மண்ணில், வாழ்வை நாங்கள் காத்திடுவோம் வாரீரோ. வாழ்வுகள் தோலையும் மண்ணில், வாழ்வுகள் தோலையும் மண்ணில்.
வாழ்வை நாங்கள் காத்திடுவோம் வாரீரோ. இளமை வாழ்வு தொலைந்து போனால் மீண்டும் ஒரு வாழ்வு இல்லை கேளீரோ. இளமை வாழ்வு தொலைந்து போனால் மீண்டும் ஒரு வாழ்வு இல்லை கேளீரோ. தனது உடமையிலே போதைப் பொருளை வைத்திருந்த குற்றத்திற்காக பத்தொன்பது வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு கடூழிய சிறை தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது.
ஐயா என்ன விடுங்க ஐயா, நான் ஒண்ணு தெரியும் ஐயா, ஐயா ஐயா நான் அப்படி செய்யல ஐயா.
போதைப் பொருள் வச்சிருந்த குற்றத்துக்காக உன்னை கைது செய்யறோம்.
ஐயா என்ன விடுங்க ஐயா, ஐயா ஐயா நான் ஒண்ணு செய்யல ஐயா, ஐயா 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 நான் ஒண்ணு செய்யல ஐயா.
ஐயா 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 இந்த புள்ளைய கொண்டு போறேங்க ஐயா, இந்த புள்ளைய கொண்டு போறேங்க ஐயா.
ஐயா என்ன விடுங்க ஐயா, ஐயா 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 என்ன ஐயா விடுங்க ஐயா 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 ஐயா.
ஐயா
வாழ்வுகள் தோலையும் மண்ணில், வாழ்வுகள் தோலையும் மண்ணில், வாழ்வை நாங்கள் காத்திடுவோம் வாரீரோ. வாழ்வை நாங்கள் காத்திடுவோம் வாரீரோ.
பெரியாக்கள் சொல்ல சொல்ல கேட்காம சின்ன வயசுல படிப்ப விட்டேன். பாலா போன இந்த போதைக்கு அடிமையாகி என் வாழ்க்கையே துளைச்சு போட்டேனே. இனி நான் என்ன செய்கிறது?
உங்களோட பேச்ச கேட்காம இந்த வாழ்க்கையை நானே பாழாக்கி போட்டேனேம்மா. இனி நான் என்னம்மா செய்ய போறேன்?
பாருங்க, படிக்க வேண்டிய வயசுல கையில குழந்தைய சுமந்து கொண்டு வந்து நிக்குது. படிக்க வேண்டிய வயசுல கொலா போன போதை கடுமையாக இன்றைக்கு ஜெயில வாழ்க்கைய கழிக்குது. எங்கண்ட குடும்ப நிலைமையை பாருங்க, எங்கண்ட குடும்ப நிலைமையை பாருங்க.
இத பார்த்து வியந்து பயந்து நிக்கிறதுக்கு இந்த நிலைமை ஒன்றும் மலை இல்ல, வெறும் மண்ணாங்கட்டி. நாங்கள் எல்லாரும் சத்தியத்தின் வழி நின்று இந்த மண்ணையும் மனுஷர்கள் ஒவ்வொருத்தரையும் நேசிக்கிற மனசோட முன் சென்ற மண்டா இதெல்லாம் பெரிய மலை இல்ல, வெறும் மண்ணாங்கட்டி. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஓரணியில் முன் செல்வோம். அதுக்காக நாங்கள் என்ன செய்ய போறோம்? அதுக்காக நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன செய்ய போறீங்க
படிக்கணும்.
சொல்லுங்க. இந்த நிலைமையை மாத்துறதுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன செய்ய போறோம்?
போதை ஒழித்து படி.
புரிந்து கொள்வோமே, நாங்கள் புரிந்து கொள்வோமே, புரிந்து கொள்வோமே, நாங்கள் புரிந்து கொள்வோமே. விழித்தெழுவோமே, இன்றே விழித்தெழுவோமே, விழித்தெழுவோமே, இன்றே விழித்தெழுவோமே. எங்கள் தாயக மண்ணில் பேயர நிற்கும் போதையை விரட்டுவோம். எங்கள் தாயக மண்ணில் பேயர நிற்கும் போதையை விரட்டுவோம். வாழ்வின் இருளை அகற்றுவோம், வாழ்வின் இருளை அகற்றுவோம். புரிந்து கொள்வோமே, நாங்கள் புரிந்து கொள்வோமே, புரிந்து கொள்வோமே, நாங்கள் புரிந்து கொள்வோமே. விழித்தெழுவோமே, நாங்கள் விழித்தெழுவோமே, விழித்தெழுவோமே, நாங்கள் விழித்தெழுவோமே. பிள்ளைகளை கூட சேர்ந்து ரெண்டு வரியை பாடுவீங்களா? விழித்தெழுவோமே, இன்றே விழித்தெழுவோமே, புரிந்து கொள்வோமே, நாங்கள் புரிந்து கொள்வோமே, விழித்தெழுவோமே, இன்றே விழித்தெழுவோமே. எங்கள் தாயக மண்ணில் பேயரனுக்கு போதையை விரட்டுவோம். எங்கள் தாயக மண்ணில் பேயரனுக்கு போதையை விரட்டுவோம். வாழ்வின் இருளை அகற்றுவோம்.